தாயே
தாயானி மருளாடு சக்தியே,
அம்மா
ஓங்கார ரூபியே, ஆதிபராசக்தி தாயே.
தாயே சக்திதாயே.
என் அம்மா மேல்மருவத்தூர்ல எப்படி இருக்காங்க தெரியுமா?
எப்படி
இவ வேப்ப மரமா சொருப்பி எம்மா நீ விந்தை பல செய்த வழியே ஆடி தீராத வினை தீர்க்கும் என் தேவி ஆதிபராசக்தி தாயே.
அம்மா சக்திதாயே.
இவ யாரு?
யாரு?
எங்க இருந்து வர போறா?
எங்க இருந்து?
அவன் மருவத்தூர் எம்மா, இவன் மண்ணா விட்டு
மண்ணை விட்டு சக்தி அம்மா
மண்ணா விட்டு என் மங்களம்மா தாயே விளையாடிடுவா.
தாயே மருவத்தூர் தாயே அம்மா எல்லை விட்டு எல்லை விட்டு
இல்ல விட்டு ஆதிபராசக்தி
அம்மா தாயே அம்மா ஆடி வரா
இவ ஆதிபராம்மா சக்தியாலே சக்தியாலே நீ ஆனந்தமா அம்மா விளையாடி அம்மா
சக்தியாலே தாயே தாயே ஓடியா ஓடியா ஆடி வரா தாயே அம்மா சக்தியாலே ஓடியாலே
சக்தியாலே உமையவாளியே.
தாயே அம்மா ஆடி அம்மா தாயே
என் ஆத்தா வந்திருக்காளே ஆதிபரா சக்தியாக. அங்க பாத்தியா அவ செவ்வாட அம்மா பால பாலக்க பால பாலக்க அவ சித்தி விலை அம்மா இவ ஆடிடுவா.
பாலக்க தாயே தாயே ஓடாடை தாயே பால பாலக்க பால பாலக்க சித்தி விலை தாயே அம்மா ஆடிடுவா.
பால பாலக்க ஆதிபராசக்தி இவ செவ்வாடை பால பாலக்க சித்தி விளையாடிடுவா.
தாயே செவ்வாழை பால பலக்க செவ்வாழை பால பலக்க சித்தி விளையாடிடுவா.
அந்த அம்மா வளைக்கிறமே இங்கேயும் செவ்வாடை, அங்க பாத்தியா அங்கேயும் செவ்வாடை.
ஆமா ஆமா
அந்த மருவத்தூர் அம்மாவா என்றா இவ கூத்தனூர் எம்மா இவ எல்லா
ஓடியா ஓடியா மருவத்தூரா
எல்லா கொள்வாடி அம்மா இவ வாராளோடிய
புத்தனூர் தாயே அம்மா எல்லையிலே எல்லையிலே கொலுவாடி தாயே அம்மா வராளம்மா.
எல்லா செல்ல கொடுத்துட்டானா இவ கூத்தனூர் எல்லையிலே கொள்வாடி வாராளா.
கூத்தனூர் எல்லையிலே கூத்தனூர் எல்லையிலே கொலுவாடி வராளா.
அம்மா ஆதிபரா சக்தி அம்மா, இந்த உலகத்துல நீ இல்லாத ஒரு இடம் இருக்கா?
தாயே கிடையாது
உன் மன்றம் இல்லாத இந்த மண்ணுலகத்துல எங்கேயாவது இருக்கா?
இல்ல
எம்மா இந்த கூத்தலூரில் உன்னை அழைக்க போறேன்.
தாயே
என் குரல் கேட்டு வந்திடம்மா.
அம்மா
உன்னை ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்லி அடி உத்தமைய கூப்பிட போறிய.
தாயே கூப்பிட போறே.
அந்த அம்மாவை கூப்பிடும் போது எப்படி வருவா?
எப்படி
அவன் ஓம் சக்தி அம்மா அடி என்று அழைக்க
தாயே தாயே
ஓடி அம்மா விளையாடி ஆதிசக்தி அம்மா அது எந்த அழைக்க
ஆதிசக்தி தாயே அம்மா என்ன அழைக்க அழைக்க.
எந்த அழைக்க அயலாயே
தாயே அவ போறா.
அவ வேப்பிலைய தான் எடுத்து வீசி விளையாடிடுவா.
வேப்பிலைய தாளெடுத்து, வேப்பிலைய தாளெடுத்து விதி விளையாடிடுவா.
அவ பத்திலைய அம்மா இவ கைப்பிடித்து கைவிடுத்து பத்தினியால் அம்மா விளையாடிடுவா.
கைவிடுத்து தாயே தாயே ஓடியா பத்திரைய பத்திரைய கைவிடுத்து கைவிடுத்து பத்தினியே பகவானே ஆடிடுவா.
இல்ல கூட அப்புறம் தர முடியாது. இங்க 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 இந்த அம்மாவை கூப்பிடுறா என்ன சொல்லி கூப்பிட்டா வருவா?
ஓம் சக்தி பராசக்தி
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தியே
ஆதி பராசக்தியே
ஆதிபராசக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாள்.
ஓம் சக்தியே ஓடோடி வருவா. ஓம் சக்தி என்றா.
அங்க பாத்தியா குழந்தையும் தெய்வம் உடுப்பா உடுப்பா கீழே எட்டோமா எட்டோமா குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே அந்த அம்மா பாத்தியா அவ சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு பிள்ளை மூடிய அடி பிள்ளை மூடிய அவ சீரி நல்ல அம்மா எழுந்து வரா.
சின்ன பிள்ளை விடுப்பா ஆட்டோ. ஒன்று. ஆமா. பிள்ளை மூடிய தாயே சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய ஓடியோ தாயே எழுந்து வாரா.
பிள்ளை மூடிய அயதாயே இங்க பாத்தியா அம்மா எப்படி வரா?
எப்படி
இவ அறியாத அறியாத பிள்ளை மூடிய அவ பிள்ளை மூடிய அடி ஆடி வரா அம்மா இவ ஆதி சக்தி
பிள்ளை மூடிய ஓ சக்தி அம்மா அறியாத அறியாத பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய ஆடி வாரா ஆடி வாரா ஆதி சக்தி.
பிள்ளை மூடிய உமையவாளியே. இந்த அறியாத பிள்ளை மேல என் மருவத்தூர் அம்மா வந்திருக்காளே, எப்படி வராங்க?
எப்படி
உடம்ப முறிச்சு வளைச்சு நெளிந்து அவ பாம்பாக பாம்பாக உருவெடுத்து அவ உருவெடுத்து என் பத்தினியா உன் சக்தியும் ஆடுகிறாளா
உருவெடுத்து சக்தி அம்மா பாம்பாக உருவெடுத்து
உருவெடுத்து அயலாயே
பத்தினியா ஓம் சக்தி ஆடுறாரா.
அடி அஞ்சு தலை அஞ்சு தலை நாகமாக நாகமாக ஆனந்தம்மா அம்மா வடிவெடுத்து
அஞ்சு தலை அஞ்சு தலை நாகமாக
ஆகமாக அயலாயே
தாயே உருவெடுத்து
ஆடுறாளா அம்மா ஆடுறாளா ஆதிபராசக்தி ஆடுறாளா
ஆடுறாளா ஆடுறாளா ஆதிபராசக்தி ஆடுறாளா
ஆடுறாளா அம்மா ஆடுறாளா ஆதிபராசக்தி ஆடுறாளா.
ஆடுறாளா ஆடுறாளா ஆதிபராசக்தி ஆடுறாளா.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் சக்தி என்றால், ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாள். அம்மா தாயே, அருள் புரிவாயே. வேப்பிலை கொழுந்து, அம்மாவின் மருந்து, குங்குமம் தருவாள், குடும்பத்தை காப்பாள், மஞ்சளை தருவாள், மாங்கல்யம் காப்பாள். ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே.
பராசக்தி.